வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரவியும் ஸ்ருதியும் கேக் எடுத்துகிட்டு வராங்க பாட்டியோட பிறந்த நாளுக்காக. எதுக்காகடா இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள், அதனால் ஸ்பெஷல் கேக்குன்ட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரோகிணி பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டு மேக்கப் போட பார்க்குறாங்க. எனக்கு எதுக்குமா இதெல்லாம் வேணாம்னு சொல்லும்போது, இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நீங்கள் இன்றைக்கி ஸ்பெஷல் இல்லையா, அதனால் உங்களுக்கு நான் மேக்கப் பண்ணுறேன்ட்டு அவங்க பண்ணுறாங்க. அப்போ இவங்க கேட்குறாங்க, ரெண்டு சம்மந்திங்க வீட்டிலேருந்து வராங்க, ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து இது வரல நான் யாரும் பார்த்ததில்ல, உங்கள் அப்பா ஏதோ ஜெயிலில் இருக்காங்கன்னு சொன்னாங்கன்ட்டு. ஆமாம் செய்யாத தப்புக்காக ஒரு ஜெயிலில் இருக்காருன்ட்டு. உங்கள் மாமா இருந்தார், அவர் ஊருக்கு வந்திருந்தார், அவரும் வந்திருக்கலாம் இல்லையான்னு கேட்குறாங்க. உங்கள் அம்மா எப்போ செத்தாங்கலாம் கேட்குறாங்க. அவங்கள பற்றியெல்லாம் விசாரிக்கும் போது இவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அப்பாவால் வர முடியாது, ஆனால் மாமா துபாயில் இருக்காருன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிங்க பாட்டி நீங்கள் சும்மா இருங்க, நான் மேக்கப் பண்ணுறேன்ட்டு இவங்கள அவங்க பேச விடாமல் தடுத்துட்டு அதுக்கப்புறமா இவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்க வெளியில் வராங்க. அந்த இடத்துல அண்ணாமலையோட ஃப்ரெண்டு ரெண்டு ஐயரை கூட்டிகிட்டு வராரு ஸ்பெஷல் பூஜைக்காக. அப்போ எல்லாரும் வந்து நிற்கும்போது அண்ணாமலையோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இவங்களுக்கு அம்மா உங்களுக்கு இன்னும் வயசே ஆகலை, ரொம்ப அழகாக இருக்கீங்களேன்னுட்டு ரோஹிணி தான் மேக்கப் போட்டான்ட்டு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவங்க மேக்கப் போடலன்னா கூட அழகாக தான் இருப்பாங்கன்ட்டு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, எங்கள் அம்மா எப்பவுமே எனக்கு தேவதைன்னுட்டு. ஏன்பா அம்மா தேவதை இல்லையா, அம்மா வந்து மாதிரி நீங்கள் சொன்னது இல்லைன்ட்டு. அதுக்கு அப்போ அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் தான் எல்லான்னுட்டு. அதை கேட்டதும் விஜயாவும் மனோஜும் ஷாக் ஆகுறாங்க. பூஜைக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. இருங்க, அதுக்கு இவங்க எல்லாரும் இருக்கோம், ஆனால் முத்து இல்லைன்ட்டு ஃபோன் பண்ணுமானோன்னு மீனா ஃபோன் பண்ணுறாங்க. முத்து எடுக்க மாட்டாரு, அவர் வரல, வரத்துக்கு லேட் ஆகும் போல இருக்குது, நம்ம காத்துட்டு இருந்தால் நல்ல நேரம் போய்டுன்னுட்டு பாட்டியை உட்கார வச்சு மாலை போட்டு அதுக்கப்புறமா ஐயருங்க இவங்களுக்கு அர்ச்சதை போட்டு மந்திரம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே ஜோடி ஜோடியாக வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இன்னும் முத்து வரலன்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது அவன் அப்புறம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கலான்ட்டு அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. மீனா சமையல் கட்ட வந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நீ ஃப்ரீயாக இருக்க மாட்டியா, நீ போயிட்டு ரெடியாகும். ஆமாம் நீயே ஏன் சமையல் செஞ்சிட்ருக்க, எப்போ பார் நீ தான் செய்யணுமா, மற்ற மருமகளுங்க விஜயால செய்ய மாட்டாங்களான்னுட்டு. இருக்கட்டும் பரவாயில்லன்னுட்டு இப்போ நீ போயிட்டு ரெடி ஆகு, இதுக்கு மேலே கேக் வெட்ட வேணாமா, அதனால எல்லோரும் வந்துடுவாங்க, நீ போயிட்டு ரெடியாகுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வெளியில் வராங்க. வந்துட்டு விஜயா அந்த பக்கம் வராங்க. விஜயா கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீ உன்னோட மருமகள்லாம் யாரும் சமையல் செய்ய மாட்டீங்களா, எந்த நேரத்தில் இவ தான் செய்யணுமான்ட்டு. அது அவளோட டிபார்ட்மெண்ட்டுன்ட்டு. அப்போ அதுக்காக நீங்களாம் தானே சேர்ந்து சாப்பிட்றீங்க, நீங்கள் போயிட்டு செய்யுங்கன்ட்டு. சரி மீனா நீ போயிட்டு ரெடியாகுன்ட்டு சொல்கிறாங்க. ஆமாம் நீ ஏன் வெறும் கழுத்தோடு இருக்க, நகைலாம் ஏன் போடலான்ட்டு பாட்டி கேட்குறாங்க. பாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் பதில் சொல்ல முடியாமல் மீனா முழிச்சுக்கிட்டே இவங்க இந்த பக்கமாக திரும்பி விஜயாவையும் மனோஜையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. நகைலாம் அவகிட்ட தான் இருக்குது அத்தன்றாங்க இவங்க. நகைலாம் தான் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீ போயிட்டு போட்டுட்டு வாமான்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிடுறாங்க. அப்போது மனோஜ் கேட்குறாரு, என்னம்மா அது பாட்டி நகை போட்டுட்டு வர சொல்கிறாங்க, அது கவரிங் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னுட்டு, நீ எதுவும் உளறி வைக்காதடான்ட்டு இவங்க திட்டுறாங்க.
இதே நேரத்தில் பார்வதி டிவி எடுத்துகிட்டு வராங்க. வந்த உடனே பார்க்குறாங்க எல்லாருமே ஷாக் ஆகிட்டு, டிவி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களா வீட்டில் இருந்துன்ட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜயா அவங்களோட பேச்சை தடுத்துட்டு சொல்கிறாங்க, நேற்று நாங்கள் போயிட்டு அத்தைக்காக புக் பண்ணிட்டேன், இப்போ தான் ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வரேன், அத்தைக்கு நான் சர்ப்ரைஸாக கொடுக்கணுன்றதுக்காக தான் இப்போ எடுத்துகிட்டு வர சொன்னேன்றாங்க. அதை கேட்டுட்டு மனோஜ் சொல்கிறாரு, ஏம்மா என்னோட கடை இருக்குது, என் கடையில் வாங்காத, நீ எதுக்காகம்மா வேறு கடையில் போயிட்டு வாங்கினன்ட்டு ரவி கேட்குறாரு. உன்னோட கடையில் வாங்கினா நீ கம்மி விலைக்கு கொடுப்பியான்ட்டு, அது எப்படா கொடுக்க முடியுன்ட்டு, அதனால தான் அம்மா வேறு இடத்துல வாங்கிட்டாங்கன்ட்டு அம்மா எப்படியோ பாட்டிக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு எல்லாருமே அதனால் அது எப்படி அது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, உன்னை நினச்சாவே அது எப்படி அம்மாவுக்கு கிஃப்டெல்லாம் கூட வாங்கி கொடுப்பியான்ட்டு அவர் கேட்குறாரு. அது எப்படிங்க நான் அத்தையை விட்டுட்டு கொடுத்துட முடியும், நான் உங்ககிட்ட சொன்னேன் நீங்கள் கேட்கல, அதனால தான் உங்களுக்கு யாருக்குமே சொல்லாமல் நான் வாங்கிட்டு வந்தேன்னுட்டு அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. ப்ரோமோவில் மீனா கவரிங் நகை போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு ஸ்ருதியோட அம்மா கண்டுபிடிச்சிட்றாங்க. அவங்க கேட்குறாங்க முத்து எங்கன்னுட்டு, அவர் சவாரிக்கு போயிருக்கான்ட்டு. இன்னைக்கு கூட சவாரிக்கு போயிருக்காரு, அவர் ஓடி ஓடி தான் உழைச்சி கஷ்டப்படுறாரு, ஆனால் அந்த பணத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, நீ என்ன கவரிங் நகை போட்டுட்ருக்கன்ட்டு எந்த வார்த்தையை கேட்டதோ மீனாவும் அவங்க மாமியார் மனோஜும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.